புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாள்தோறும் அற்புதமான பல கருத்துக்களை மகா பெரியவர் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ சம்பவங்கள், நெகிழ்ச்சியூட்டக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் நம் வாழ்க்கையில நாம் பார்க்கின்ற, கேள்விப்படுகின்ற பல விஷயங்கள் தான். ஆனால் அதற்குள்ளே பெரிய பொருள் இருப்பதை சிலர் எப்பொழுதாவது சொல்ல கேட்கும் பொழுது நமக்கு வியப்பாக இருக்கிறது. இதற்குள்ளே இத்தனை விஷயமா, இது தெரியாமல் இத்தனை நாள் நாம் வாழ்ந்திருக்கிறோமே, இதை சொல்லுவதற்கு ஆள் இல்லாமல் போய்விட்டதே என்று நாம் ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய சம்பவங்கள் நம் வாழ்க்கையில நிச்சயமாக எல்லோருக்கும் நடந்திருக்கும். அப்படி ஒரு சம்பவம் பெரியவருடைய வாழ்க்கையில ஒரு பெண்மணி மகா பெரியவரை தரிசனம் செய்கிறார். அந்த பெண்மணியினுடைய குடும்பம் பெரியவருக்கு ரொம்ப தெரிந்த குடும்பம். பெரியவரும் நலன் விசாரிக்கிறார். எப்படி உன்னுடைய வீட்டிலே எல்லோரும் நன்றாக இருக்கிறார்களா, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கிறார்களா என்று நலன் விசாரிக்கிறார். அந்த பெண்மணியும் எல்லோரும் நன்றாக இருக்கிறோம், இருந்தாலும் என்னவோ தெரியவில்லை, மனதிற்குள்ளே ஒரு அசூயை, அதே போல ஒரு மெல்லிய சோர்வு எல்லோருக்குமே இருக்கிறது. சமீப காலமாக அது ஏன் என்று தெரியவில்லை. அதனால்தான் இன்றைக்கு உங்களை நான் தரிசனம் செய்ய வந்தேன். உங்களை தரிசித்த பிறகாவது மனச்சோர்வு நீங்கி ஒரு உற்சாகம் பிறந்து ஒரு சந்தோஷமாக இருக்க முடியுமா என்று எண்ணித்தான் நான் வந்திருக்கிறேன் என்று அந்த பெண்மணி சொல்லுகிறாள். உண்மையில் அவர்களுடைய குடும்பத்தில் நிறைய சிக்கல்கள், வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போல எல்லோருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒருத்தருக்கு பணச்சிக்கல், ஒருத்தருக்கு வியாதியாலே, ஒருத்தருக்கு அக்கம் பக்கத்தாலே, இன்னும் சிலருக்கு பலவிதமான பயங்களாலே, சிலருக்கு கடன் வாங்கிவிட்டு அந்த கடனை எப்படி அடைப்பது என்று தெரியாததாலே, சிலர் நிறைய பணத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள், அதை எப்படி பாதுகாப்பது என்று சிலருக்கு பயம். இப்படி இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனையும் ஏதோ ஒரு விதத்திலே பயம் என்பது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அச்சமற்ற மனநிலை இருக்கிறதே, அதுதான் சொர்க்கம், அச்சத்தோடு இருப்பதுதான் நரகம் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். அதை வைத்தே தான் அச்சமே நரகம், அதை துச்சமாக கருதுவதே சொர்க்கம் என்கின்ற ஒரு சொலவடையே ஏற்பட்டது. இந்த பெண்மணி பேசி முடித்தவுடன் பெரியவர் வெகு அழகாக கேட்டார், உன்னுடைய வீட்டில் பூஜை அறை என்று தனியாக ஒன்று இருக்கிறது தானே என்று கேட்டார். சிறிய அளவில் இருக்கிறது என்று சொன்னாள். ஏனென்றால் உன்னுடைய மாமனார் ஆகட்டும், அவருக்கும் மேலாக அவருடைய வழியிலே வந்த பெரியவர்களாகட்டும், இவர்களெல்லாம் ரொம்ப ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடும் ஆச்சாரத்தில் ரொம்ப நம்பிக்கையும் உடையவர்கள், வைதீகமானவர்கள். வைதீகமான குடும்பத்தில் தனியாக பூஜை அறையும் அதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு போக்கும் நெறிப்பாடும் இருக்கும். இன்றைக்கு பிளாட் சிஸ்டத்தில் நாம் குடியிருக்கிறோம். பல வீடுகளிலே இன்றைக்கு படுத்து உறங்குவதற்கு கூட போதிய இடமில்லாத ஒரு வாழ்க்கை முறை. இதில் தனியாக எப்படி ஒரு பூஜை அறை, அதில் எங்கே பூஜை செய்வது? அது காசு பணம் உள்ள செல்வந்தர்களுக்கு மட்டுமே சாத்தியம். அதனால தான் பெரியவர் அப்படி ஒரு கேள்வியை கேட்டார். நல்லவேளை அந்த பெண்மணி பூஜை அறை என்று ஒன்று இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அந்த பெண்மணியிடம் கேட்டார், தினந்தோறும் காலை எழுந்தவுடன் குளித்துவிட்டு நீ விளக்கேற்றுகிறாயா என்று கேட்டார். அந்த பெண்மணி தலையை சொரிந்தாள். என்ன என்று கேட்கும் பொழுது, தினந்தோறும் ஏற்றுவதில்லை, ஏதாவது ஒரு விசேஷமான நாள் என்றால் ஏற்றுகின்ற வழக்கம் என்று சொன்னார். ஏன் தினந்தோறும் ஏற்றுவதில்லை? இல்லை, அதால எழுந்திருக்கும் போதே மணி 7-8 ஆயிடுறது, குளிச்சுட்டு சமையல் வேலை, அதற்கப்புறம் எல்லோரையும் அனுப்பிவிட்டு பொழுது சரியாக இருக்கிறது என்று அதற்கு ஒரு காரணத்தை சொன்னார். உடனே பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், காலை எழுந்தவுடன் அந்த வீட்டை சார்ந்த பெண்மணி முதலில் செய்ய வேண்டிய ஒரு காரியம், காலை கடன்களை முடித்துவிட்ட நிலையிலே குளித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றுவது என்பதுதான். ஒரு அறைக்குள்ளே நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் கொண்டு எரிகின்ற ஒரு தீபமோ சுடர் விட தொடங்கிவிட்டால் அந்த சுடர் ஒளி எப்படி அங்க இருக்கக்கூடிய இருட்டை விலக்கிவிட்டு ஒரு வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கிறதோ அது போல அந்த வீட்டில் உள்ளவர்கள் மனங்களிலேயும் இருள் அகன்று ஒரு வெளிச்சம், ஒரு தெளிவு. வெளிச்சம்னு சொன்னா இந்த இடத்துல தெளிவு, ஒரு தைரியம், இது நிச்சயமாக இருக்கும். நாம் ஏற்றுகின்ற தீபத்திற்கும் நம்முடைய உள்ளொளிக்கும் ஒரு சம்பந்தம் உள்ளது. அதனாலதான் வீட்டில் எப்பொழுதும் தீபம் எரிந்தபடி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வைத்தார்கள். இரவு தூங்க போகும்பொழுது கூட வாயால் ஊதி அணைக்கக்கூடாது.
பக்கத்தில் ஏதாவது ஒரு பூ இருந்தது, புஷ்பம் இருந்தது என்று சொன்னால் அதை கொண்டு தீபத்தை நாம் அணைக்க வேண்டும். வாயால் ஊதுவது கூட தீபத்திற்கு நாம் செய்கின்ற ஒரு இழுக்கு. அந்த வகையில பெரியவர் அவர்கள் தீபம் ஏற்றுகிறாயா என்று கேட்டுவிட்டு தினந்தோறும் தீபம் ஏற்ற சொல்லிவிட்டு அவர் சொன்னார், இந்த தீபத்திற்கும் நம்முடைய இரண்டு கைகளாலே இப்போ தீபம் ஏற்றும் பொழுது கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் தான் பெரும்பாலும் பயன்படுத்துவோம். அதைத்தான் தீக்குச்சியை எடுத்து நாம் உரசி தீப்பிடித்து அதற்கு பிறகு தீபத்தில் கொண்டு போய் நாம் வைப்போம். இது சின் முத்திரையை குறிக்கிறது. ஆலயங்களிலே தட்சிணாமூர்த்தியை பார்க்கும் பொழுது தெரியலாம், அவர் இப்படி சின்முத்திரை கோலத்தோடு இருப்பார். இந்த சின்முத்திரைக்கு பின்னாலே மிகப்பெரிய பொருள் இருக்கிறது. பொதுவாக முத்திரை வழிபாடு என்று நம்முடைய மதத்தில் ஒன்று உண்டு. முத்திரைகளுக்கு தனி சக்தி உண்டு. அது உடம்பிலே சுரப்பிகளுடைய சுரப்புகளையே மாற்றக்கூடியது, மனசுக்குள்ளே நிலவக்கூடிய எண்ணப்போக்கை மாற்றக்கூடியது, நமக்குள்ளே ஒரு பெரிய ஆன்ம சக்தியை அளிக்கக்கூடியது. ஒவ்வொரு முத்திரைக்கும் பின்னாலே நுட்பமான பல சங்கதிகள் இருக்கின்றன. அதை தெரிந்த வல்லுநர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு ஆள் இல்லை. அந்த காலம் போல ஒரு குருகுலத்திலே ஈடுபாடோடு குருவை நாடி சென்று குருகுலத்திலேயே தங்கி குருவுக்கு உகந்த சீடனாக மாறி நாம் ரொம்ப நல்ல நெறிப்பாட்டோடு நடந்து கொள்ளும் பொழுது ஒரு குருவாலே நமக்கு இந்த முறைகளெல்லாம் கற்பிக்கப்பட்டு நாமும் இதில் ஒரு மேன்மையான நிலையை அடைவோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் மாறிவிட்ட காரணத்தினாலே முத்திரை என்பதெல்லாம் ஒரு புரியாத ஒரு விஷயமாக, அது ஏதோ ஒரு மூடநம்பிக்கை சார்ந்த ஒன்றாக இன்றைக்கு பலராலே கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் முத்திரைக்கு பின்னாலே பெரிய ரகசியங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த வகையில தீபம் ஏற்றும் பொழுது நம்மை அறியாமல் ஒரு சின்முத்திரையை நாம் மேற்கொள்ளுகிறோம். இந்த சின்முத்திரைக்கு சுருக்கமாக ஒரு பொருள் என்ன என்று சொன்னால், பெரியவர் கூட வேடிக்கையாக ஒரு வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு வேதாந்தம் தெரிந்த வேத வித்தகர் ஒருவரை கூப்பிட்டு சின்முத்திரைக்கு விளக்கம் சொல்லு என்று சொல்லவும் அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடம் அதற்கு நீண்ட நெடிய விளக்கம் தருகிறார். அது யாருக்கும் புரியல. அதற்கு பிறகு பெரியவரே ரொம்ப எளிமையாக சொல்லுகிறார். ஆட்காட்டி விரல் என்பது ஒருவரை சுட்டிக்காட்டி நீ என்று எதிரிலே இருப்பவர்களை சொல்லுவதற்கு பயன்படுவது. கட்டை விரல் என்பது நான் என்கின்ற ஒரு குறியீட்டை கொண்டிருப்பது உணர்த்துவது. இங்கே நான் என்கின்ற கட்டை விரலும் நீ என்று சுட்டிக்காட்ட பயன்படும் ஆட்காட்டி விரலும் ஒன்று சேர்ந்து ஒரு வினை புரிகிறது. இந்த இப்படி ஒன்று சேர்ந்த நிலை என்ன என்று சொன்னால், இங்கே நான் நீ இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இருவரும் வேறு வேறு அல்ல, நீயும் நானும் வேறு வேறு அல்ல.
எனக்குள்ளே நீ இருக்கிறாய், உனக்குள்ளே நான் இருக்கிறேன். இதைத்தான் சின்முத்திரை நமக்கு மறைமுகமாக உணர்த்துகிறது. சின்முத்திரையினுடைய அடிநாதமான கருத்து இதுதான் என்று இந்த சின்முத்திரைக்கு விளக்கம் தந்ததோடு, சின்முத்திரை மூலமாக நாம் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபம் ஒளிர்ந்து அந்த வீட்டினுடைய இருளை அகற்றுவதோடு நம்முடைய மன இருளையும் அகற்றுகிறது. அதனால் ரொம்ப ஒரு எளிய வழி, தினந்தோறும் விளக்கேற்று. இதில் விளக்கு என்பது சூரியனை குறிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் இருக்கிறதே அது சந்திரனை குறிக்கிறது. அந்த எண்ணெய்க்குள்ளே போடுகின்ற திரி இருக்கிறது அல்லவா, அது புதன் என்கின்ற கோளை குறிக்கிறது. அதனுடைய ஜுவாலை செவ்வாய் என்கின்ற கிரகத்தை குறிக்கிறது. ஜுவாலையினுடைய நிழல் ராகு என்கின்ற கோளை குறிக்கிறது. அந்த ஜுவாலையினுடைய நிறம் இருக்கிறதே மஞ்சள் நிறம், அது குரு என்கின்ற கோளை குறிக்கிறது. அடியில் இருக்கக்கூடிய இருட்டு சனி கிரகத்தை குறிக்கிறது. திரி எரிந்து குறைவது இருக்கிறதே அது சுக்கிரன். சுக்கிரன் என்பவன் தான் நமக்கெல்லாம் ஆசை ஏற்படுவதற்கு காரணமானவன். ஆசை குறைய குறையத்தான் நமக்கு பக்தி வளரும், முக்தி நிலை பெருகும். அதனால சுக்கிரன் இங்கே திரி குறைவதை குறைக்கிறது. பரவுகிற வெளிச்சம் இருக்கிறதே அது கேது. கேதுதான் ஞானகாரகன். இந்த உலகத்தில் நாம் எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது. இங்கே இருப்பது இங்கு இருக்கின்ற வரையிலே பயன்படுவதற்கு மட்டும்தான். இங்கிருந்து நம்மோடு வருவது நாம் செய்த புண்ணியமும் புகழும் மட்டுமே. அதனால அதை தருகின்ற ஞானத்தை தருகின்ற ஒரு கோள் கேது. ஒரு விளக்கேற்றுவதற்கு பின்னாலே இத்தனை நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்பதையும் இந்த வேளையில நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தன்னை சந்தித்த ஒரு பெண்மணியிடம் உன் வீட்டில் விளக்கெரிகிறதா என்று கேட்டு மிக ஒரு எளிய வழி, மிக எளிய பரிகாரம், தினந்தோறும் விளக்கேற்று என்று சொல்லுவதன் மூலம் அவர் அந்த பெண்மணிக்கு மட்டும் வழியை காட்டவில்லை, நமக்கெல்லாமும் அவர் வழியை காட்டியிருக்கிறார். மிக எளிய ஒரு வழி. இதை பின்பற்றுவதிலே யாருக்கும் எந்த விதமான சிரமமும் இருக்க முடியாது. இதை போல பல நுட்பமான பல அரிய செய்திகள் எல்லாம் அவர் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொன்றையும் சிந்திப்போம்.